Hi guys, welcome to Arul Tech Info channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக பொதுப்பணித்துறையில் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. எழுநூற்றி அறுபது காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை வந்து தமிழக பொதுப்பணித்துறை, Tamil Nadu Public Works Department வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ்லாம் எதுவுமே கிடையாது, ஒன் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். இந்த தேர்வுக்கு எப்படி விண்ணப்பிப்பது, இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை, கல்வி தகுதி என்னென்ன, எலிஜிபிலிட்டிஸ் என்ன அப்படின்ற முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பயனுள்ள இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆல் இருக்கிற மாதிரி செக் பண்ணிக்கிங்க. எந்த அப்டேட்ஸையும் மிஸ் பண்ணாமல் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். தமிழக தமிழக அரசு பொதுப்பணித்துறை வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றிய அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பொதுப்பணித்துறை வேலைவாய்ப்புக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற தெளிவான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். So Public Works Department, Tamil Nadu Government of Tamil Nadu பார்த்தீங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. So Public Works Department Tamil Nadu invites online application from eligible. So இது யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னா கிராஜுவேட்ஸ் அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ ஹோல்டர்ஸ், அதாவது இன்ஜினியரிங் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ முடிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். அதே சமயத்தில் arts degrees, arts and science degrees படித்தவங்க, நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த வருஷம் பாஸ்ட் அவுட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பிடபிள்யூடியோடைய அந்த வேலைவாய்ப்புக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் தான் அந்த வேலைவாய்ப்பு அப்படின்றத கொடுக்குறாங்க. ஒன் இயர் மட்டும் தான் அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கை வந்து வழங்க இருக்காங்க தமிழக அரசு பொதுப்பணித்துறையில். ஸோ இதில் ஃபஸ்ட்டு கிரா கேட்டகரி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா டிகிரி முடிச்சவங்க, இன்ஜினியரிங், டெக்னாலஜி, பிஇ, பிடெக் முடிச்சவங்க வந்து கேட்டகரி ஒன்றில் வரீங்க, அவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இதில் வேகன்சிஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்க்கு வந்து நானூற்றி அறுபது வேகன்சிஸ் இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்க்கு வந்து இருபத்தெட்டு வேகன்சி இருக்குது. ஆர்கிடெக்சர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டு வேகன்சிஸ். மொத்தம் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறு வேகன்சிஸ் இருக்குது. இதுக்கு வந்து மந்த்லி ஸ்டைப்பண்டாக உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. இது வந்து one year apprenticeship training program வந்து டிஎன் பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ ஒரு ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வரைக்கும் உங்களுக்கு ட்ரைனிங் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ கேட்டகரி டூவில் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ படித்தவங்க வரீங்க. டிப்ளமோ எந்த டிபார்ட்மெண்ட், ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் வேகன்சிஸையும் கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ இன் சிவில் இன்ஜினியரிங் வந்து நூற்றம்பது வேகன்சி இருக்குது. எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் வந்து அஞ்சு வேகன்சிஸும், ஆர்கிடெக்சருக்கு வந்து அஞ்சு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ மொத்தம் நூற்றி அறுபது வேகன்சிஸ் வந்து டிப்ளமோ ஹோல்டர்ஸ்க்கு இருக்குது. ஸோ இவங்களுக்கான மந்த்லி ஸ்டைபன் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் தராங்க. ஒன் இயர் தான் அந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமுடைய டியூரேஷன். ஸோ கேட்டகரி த்ரீல வந்து நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், அதாவது arts and science degree graduates வரீங்க. ஆர்ட்ஸ், சயின்ஸ், காமர்ஸ், ஹியூமானிட்டிஸ் எல்லாமே. So B A, B S C, BCom, B B A, B C A, B B M படித்தவங்க எல்லாமே அப்ளை பண்ணலாம். அவங்களுக்கு மொத்தம் நூறு வேகன்சிஸ் இருக்குது. இவங்களுக்கு ஸ்டைபன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. Same one year duration.
ஸோ ஒரு முக்கியமான ஒரு நோட் கொடுத்துருக்காங்க, P W D Tamil Nadu can increase or decrease the number of vacancies. So vacancies என்ன பண்ணலாம்னா மாறுதலுக்கு உட்பட்டது, இன்க்ரீஸும் பண்ணலாம் டிக்ரீஸும் ஆகலாம் அப்படின்றதையும் கீழே வந்து ஒரு நோட் பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளிகேஷன்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வேகன்சிஸ் அவங்க இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு நோட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எஜுகேஷன் ஆஃப் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டகரி ஒன்றுக்கு நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து அந்த ரெஸ்பெக்டிவ் டிசிப்ளினில் நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். பிஇ பிடெக் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரியே category two diploma holders, diploma முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ட்ரைனிங் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் பிடபிள்யூடியோட இதுக்கு. அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் அப்படின்னா degree in arts, science, commerce, humanities, அதாவது B A, B S C, BCom, B B A, B B M, B C A regular full டைமில் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பார்ட் டைம் வந்து not eligible அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசர்வேஷன் வந்து அந்த இடஒதுக்கீட்டின் படி தான் வந்து அந்த ஃபைனல் செலெக்ஷன் லிஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷம் வந்து இந்த ட்ரைனிங் வந்து அவங்க கொடுக்குறாங்க. ஸோ வித் ஸ்டைபண்டோட. முக்கியமான ஒரு தகவல், இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கு வந்து இதுக்கு முன்னாடி யாராவது அப்ளை பண்ணி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலோ இல்லை இப்போ கரண்ட்டாக நீங்கள் வந்து அந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கில் இருந்தாலோ அவங்க not eligible to apply, அவங்க அப்ளை பண்ண முடியாது அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இதனுடைய செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க்ஸ், நீங்கள் பிஇ பிடெக்காக இருந்தால் அதில் உங்கள் எவ்வளோ எவ்வளோ மார்க்ஸ் எடுத்துறீங்க அதை பொறுத்து, டிப்ளமோனா டிப்ளமோட அந்த ஃபைனல் கன்சாலிடேட்டட் மார்க் இருக்குல்ல அது எவ்வளோ எடுத்துருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான் வந்து ஃபைனல் செலெக்ஷன் ஆஃப் கேண்டிடேட்ஸ் இருக்கும். அதை வச்சு தான் உங்களை செலக்ட் பண்ணி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும் பிடபிள்யூடி ஆஃபீஸ் சென்னையில் வந்து நடக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் போர்ட்டல் ஏற்கனவே ஆல்ரெடி அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸ், அதாவது பழைய வெப்சைட்டில் அப்ளை பண்ண கேண்டிடேட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒன்ஸ் அகைன் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா லாகின் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணலாம். So national apprenticeship training scheme N A T S அப்படின்ற வெப்சைட் இதுதான். இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய வெப்சைட். ஸோ இதில் போயிட்டு ஸ்டூடெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஸ்டூடெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது இது ஏற்கனவே பழைய வெப்சைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் இல்லை ஆல்ரெடி அந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட் லாகின் அப்படின்றத கொடுத்து இதில் உங்களுடைய இமெயில் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா லாகின் பண்ணி உள்ளே போங்க. சரிங்களா? ஒருவேளை பாஸ்வேர்டு மறந்துருச்சு அப்படின்னா கீழே வந்து ஃபர்கெட் பாஸ்வேர்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கொடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் உள்ளே போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுவே புதுசாக அப்ளை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுலேயே ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி புதுசாக ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து இந்த போர்ட்டலில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தமிழ்நாடு பிடபிள்யூடி அப்ரெண்டிஸ்ஷிப் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆதார் கார்டு கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கணும், மெயில் ஐடி கண்டிப்பாக உங்கள்கிட்ட இருக்கணும், மொபைல் நம்பர் இருக்கணும், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஜேபெக் ஃபார்மெட்டில் தான் இருக்கணும். அதே மாதிரியே பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இருக்கணும். ஏன்னா அந்த ஸ்டைபண்ட் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஸ்டைபண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் தான் அவங்க டேரெக்டாக கிரெடிட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் பேங்க் அக்கௌண்ட், பேங்க் பாஸ்புக்கோட அந்த காப்பி இருக்கணும். அதே மாதிரியே நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா டிகிரி சர்டிஃபிகேட்டில் ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா அந்த ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட் வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். So first page of bank passbook, bank account statement ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இங்கே வந்து do you have above data to enroll அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இதுதான் அந்த ஃபஸ்ட்டு டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது. இதில் உங்களுடைய இமெயில் ஐடி கொடுத்து மொபைல் நம்பரை கொடுத்து கேப்ஷாவை கொடுத்து சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வரும். அதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு திரும்ப சைன்இன் கொடுத்து உள்ளே லாகின் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஷோன் ஆகும். அப்ளை அகைன்ஸ்ட் அட்வர்டைஸ்டு வேகன்சிஸ் அப்படின்றது கீழே நீங்கள் பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் இந்த அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் ப்ரோக்ராமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து புதுசாக அப்ளை பண்ணுறவங்க. ஆல்ரெடி பழைய வெப்சைட்டில் அப்ளை பண்ணவங்க ஒன்ஸ் அகைன் லாகின் பண்ணி உள்ளே போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா டுவெல் டிஜிட் ஒரு என்ரோல்மெண்ட் நம்பர் வந்து உங்களுக்கு ஜென்ரேட் ஆகும் பழைய வெப்சைட்டில் பண்ணியிருந்தவங்க. ஸோ அவங்க அந்த டுவெல் டிஜிட் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை வச்சு திரும்ப இமெயில் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து அகைன் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா லாகின் பண்ணி நீங்கள் same public works department Tamil Nadu அப்படின்றதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமான விஷயம், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய பிஇ பிடெக் உங்களுடைய degree certificate or provisional certificate இல்லை கன்சாலிடேட்டட் மார்க் சர்டிஃபிகேட் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அப்லோட் பண்ணணும். அது மாதிரி நீங்கள் அப்ளை ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸை நீங்கள் என்டர் பண்ணணும். ஃபார் இப்போ சப்போஸ் உங்களுக்கு சிஜிபிஏ தான் இருக்குது அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஏழு புள்ளி zero seven point zero C G P A வச்சிருக்கீங்க அப்படின்னா இன்டூ டென் போட்டிங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் வரும். அது ஸோ அந்த மாதிரி செவன்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்றத நீங்கள் அப்ளை பண்ணணும். சிஜிபிஏ இன்டூ டென் சிஜிபிஏவாக இருந்துச்சு அப்படின்னா அப்படின்றத நீங்கள் மறக்காமல் சொல்லணும் அப்படின்றாங்க. பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்ஸை நீங்கள் மென்ஷன் பண்ணலை அப்படின்னா உங்களை செலெக்ஷனுக்கு கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷனுக்கான அந்த இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் அப்படின்றது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து இருபத்தஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ லாஸ்ட் டேட் இந்த பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்ணி முடிச்ச உடனே நீங்கள் ஷார்ட் லிஸ்டட் செலக்ட் ஆயிருக்கீங்களா அப்படின்ற டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி வந்து வெப்சைட்டில் வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கான அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மார்க் ஷீட்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணுறது பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி ஆஃபீஸ் சென்னையில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாள் மூணு நாள் வந்து நாலு நாள் வந்து நடக்க இருக்குது சென்னையில் ஆஃப்டர் பொங்கல். ஸோ அந்த ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே எந்த வெப்சைட்லனா போட் எஸ்ஆர்பி டாட் காம் அப்படின்ற வெப்சைட்டில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது முக்கியமான விஷயம். ஏதாவது இன்கரெக்ட் அப்ளிகேஷன்ஸ் ஏதாவது தப்பாக ஃபில் பண்ணியிருந்தாலோ இல்லை அப்ளிகேஷன் வந்து இந்த முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்கள் சப்மிட் பண்ணாலோ அதை வந்து செலெக்ஷன் ப்ராசஸ்க்கு கன்சிடர் பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்காங்க. இதை பற்றின உங்களுக்கு ஏதாவது மேலும் தகவல் டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா T N C O P at boat hyphen S R P dot com அப்படின்ற மெயில் ஐடியில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து இப்போ முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக முடிச்சுட்டு ஒரு ட்ரைனிங்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த மிகவும் ஒரு பயனுள்ள இன்ஃபர்மேஷனாக இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு இந்த வீடியோவை மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங். Thank you.